எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டில் உள்ஒதுக்கீடு வழங்கக்கூடாது என இரண்டாயிரத்தி ஐந்தில் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு தீர்ப்பு வழங்கியது. இதனை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இடஒதுக்கீட்டின் நோக்கத்தை உள்ஒதுக்கீடு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்கிறது. நூற்றாண்டுகளாக ஒடுக்குமுறைகளை எதிர்கொண்டு வரும் சமூகங்களுக்கு சம வாய்ப்பை அளிக்க உள்ஒதுக்கீடு வகை செய்கிறது என கூறினார். இதனை அடுத்து இரண்டாயிரத்தி ஐந்தில் நீதிபதிகள் கொண்ட அமர்வு வழங்கிய தீர்ப்பை ரத்து செய்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பட்டியலின பழங்குடியினருக்கான உள் ஒதுக்கீட்டை மாநில அரசுகள் வழங்க முடியும், எனவே அருந்ததியர் உள் ஒதுக்கீடு தொடர்பான தமிழக அரசின் சட்டம் செல்லும் என தீர்ப்பளித்தனர். தஞ்சை மாவட்டம் திருபுவனத்தை சேர்ந்த பாமக முன்னாள் நகர செயலாளர் ராமலிங்கம் என்பவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பந்தமாக குறிச்சிமலையை சேர்ந்த முகமது ரியாஸ், நிஜாமலி, ஷர்புதீன், முகமது ரிஸ்வான், அசாருதீன் உள்ளிட்ட ஐந்து பேரை அப்போது காவல்துறையினர் கைது செய்தனர். மதமாற்றம் தொடர்பான மோதலில் ஏற்பட்ட கொலை என்ற காரணத்தால் இந்த வழக்கு விசாரணை தேசிய புலனாய்வு முகமைக்கு மாற்றப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் வடகரையில் பாப்புலர் பிராண்ட் ஆஃப் India வின் மாவட்ட செயலாளர் நவாஸ் கான் மற்றும் தேரெழுந்தூர் பெருமாள் கோயில் சன்னதி தெருவில் உள்ள பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் India அமைப்பின் மாவட்ட தலைவர் முகமது ஃபைசல் ஆகியோர் வீடுகளில் நேற்று அதிகாலை முதல் சென்னையில் இருந்து வந்த தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை முன்னிட்டு சோதனை நடைபெறும் இடங்களில் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு துணைத் தலைவராக இருந்த ராமநாதபுரத்தை சேர்ந்த சையத் இப்ராஹிம் சென்னை கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் மற்றும் செங்குன்றம் குடோனில் இருந்து எழுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத்தம்பெட்டமனை கடத்த முயன்ற போது மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளிடம் சிக்கினார். தொடர் விசாரணையில் சையத் இப்ராஹிம் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்பில் இருப்பதும் கோடிக்கணக்கில் ஹவாலா பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. தற்போது சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்ட கூடுதல் தகவலும் கிடைத்துள்ளது. இதையடுத்து இது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆம் ஆத்மி எம்பி சுவாதி மாலிவால் தாக்கப்பட்ட விவகாரத்தில் டில்லி முதல்வருக்கு supreme court காட்டமாக சில கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக நேற்று பிபவ் குமாரின் ஜாமீன் மனுவை விசாரித்த நீதிபதிகள், முதல்வரின் பங்களா தனியாருக்கு சொந்தமானதா? முதல்வர் அலுவலகத்திற்கு குண்டர்கள் தேவைப்படுகிறார்களா? தாக்குவதை நிறுத்த சொல்லி மாலிவால் கூறியும் நீங்கள் தொடர்ந்து அடித்துள்ளீர்கள். என்ன நினைத்து இப்படி செய்தீர்கள்? அதிகாரம் உங்களிடம் இருப்பதாக தலைகனமா? நீங்கள் முன்னாள் செயலாளர் தான். பாதிக்கப்பட்ட பெண் அங்கு இருப்பதற்கு உரிமை இல்லை எனில் உங்களுக்கும் அங்கு இருப்பதற்கான உரிமை இல்லை என்று கோபமாக கூறியுள்ளனர்.
தொடர் ரயில் விபத்துகள் குறித்து நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் எம்பி கௌரவ் கோகோய் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோதும் அதிக ரயில் விபத்துகள் நடந்தன. அவர்களது ஆட்சி காலத்தில் ஒரு ரயிலில் கூட தானியங்கி பாதுகாப்பு சாதனத்தை கூட பொருத்தாதது ஏன்? அனைத்து ரயில்களிலும் முன்பதிவு இல்லாத பொது பெட்டிகள் எண்ணிக்கை நான்காக உயர்த்தப்படும். சமூக ஊடகங்கள் மூலம் காங்கிரஸ் கட்சி தவறான தகவல்களை பரப்பி தினசரி பயணம் செய்யும் இரண்டு கோடி பயணிகளிடையே தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்துகிறது. நாட்டு மக்களிடையே காங்கிரஸ் இப்படிதான் அச்சத்தை ஏற்படுத்துமா என்றார். பட்ஜெட் தொடர்பான விவாதத்தில் ராஜ்யசபாவில் பேசிய காங்கிரஸ் தலைவர் mallikarjuna kharghe, பாஜகவின் பட்ஜெட்டில் வி என்பது துரோகம் என்பதை குறிக்கிறது. தனியார் நிறுவனங்களுக்கு சாதகமான சூழலை பாஜக உருவாக்கியுள்ளது. முன்னணி நிறுவனங்களில் இளைஞர்களுக்கு தொழிற்பயிற்சி வழங்குவோம் என பாஜக அரசு கூறுகிறது. கோடிக்கணக்கான இளைஞர்கள் வேலையின்மை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை விரும்புகிறார்கள். ஆனால் பாஜக அரசு தற்காலிகமாக தீர்வை கூட வழங்காமல் அவர்களை கடுமையாக ஏமாற்றுகிறது. பொதுத்துறையில் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவுகளை சேர்ந்த இளைஞர்களை இடஒதுக்கீடு மூலம் சேர்க்கக்கூடாது என பாஜக விரும்புகிறதா என்று பேசினார். Hamas தீவிரவாத அமைப்பு தலைவன் இஸ்மாயில் ஹனியே படுகொலைக்கு பழிக்கு பழி தீர்க்க இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்த Iran தலைமை மதகுரு அயதுல்லா அலி கமேனி உத்தரவிட்டுள்ளதால் உலக நாடுகளிடையே உச்சகட்ட பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இஸ்மாயில் ஹனியே எங்களுடைய விருந்தாளி, அவரை இஸ்ரேல் கொன்றுவிட்டது. இஸ்ரேலை பழிவாங்குவதை நாங்கள் எங்கள் கடமையாக கருதுகிறோம் என்று அயதுல்லா அலி கமேனி கூறியுள்ளது உலக அரசியலில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Hamas தீவிரவாத அமைப்பு தலைவன் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஆயிரத்து இருநூறு இஸ்ரேலியர்கள் உயிரிழக்க காரணமாக இருந்த Hamas தீவிரவாத அமைப்பின் ராணுவ தளபதியாக செயல்பட்ட முகமது டெய்ப் கடந்த ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டான் என்பதை இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுதி செய்து நேற்று அறிவிப்பு வெளியிட்டது. அமெரிக்க அதிபர் பதவிக்கான தேர்தல் நவம்பர் ஐந்தில் நடக்க உள்ளது. சிகாகோவில் நடந்த மாநாட்டில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட உள்ள முன்னாள் அதிபர் donald trump பேசுகையில், Kamala Harris இந்திய பாரம்பரியத்தை மட்டுமே ஊக்குவித்து வந்தார். தற்போது அவர் தன்னை கருப்பினத்தவராக அடையாளப்படுத்தி வருகிறார். இதனால் அவர் இந்தியரா கருப்பரா என்பது தெரியவில்லை. தற்போது Kamala Harris வெளிப்படையாக இல்லை என குறிப்பிட்டார். இது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் Kamala Harris குறித்து trump பேசியதற்கு வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரீன் ஜீன் பியர் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் கூறியதாவது, ஒருவர் தன்னை எப்படி அடையாளப்படுத்துகிறார் என்பது குறித்து பேச யாருக்கும் உரிமை இல்லை. அது அவரது சொந்த முடிவு. Kamala Harris மட்டுமே அவரது இனம் குறித்து பேச முடியும். Kamala Harris துணை அதிபர் என்பதால் அவருக்கு உரிய மரியாதை கொடுத்திருக்க வேண்டும் என்றார்.
பாரிஸில் நடைபெறும் ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்தியாவின் ஸ்வப்னில் குஷால் மூன்றாவது இடம் பிடித்த வெண்கலம் வென்றார். இத்துடன் இந்தியாவின் பதக்க எண்ணிக்கை மூன்று ஆனது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுகின்றன. இதில் இந்திய வீரர்கள் இரண்டு பதக்கங்களை வென்றிருந்தனர். துப்பாக்கி சுடுதல் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் தனிநபர் பிரிவில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர், கலப்பு இரட்டையர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் மனு பாக்கர் சரப்ஜோத் சிங் ஜோடி வெண்கலம் வென்றிருந்தது. தற்போது இந்தியாவுக்கு மூன்றாவது பதக்கமும் துப்பாக்கி சுடுதலில் கிடைத்துள்ளது. ஐம்பது மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இந்தியாவின் ஸ்வப்னில் குசால் நானூற்று ஐம்பத்தி ஒன்று புள்ளி நான்கு புள்ளிகள் பெற்று மூன்றாவது இடம் பிடித்து வெண்கலம் வென்றார். இதன் மூலம் நடப்பு ஒலிம்பிக்கில் இந்தியாவின் பதக்க எண்ணிக்கை மூன்றானது. பதக்க பட்டியலில் India நாற்பத்தி ஓராவது இடத்தில் உள்ளது.